ஒரு சிறிய அரங்குக்குள்ள ஒரு ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு இருந்த அந்த தமிழ் தேசிய அரசியலை பட்டி தொட்டி எங்கும் இந்த இளைஞர்கள், 18 வயதுக்கு கீழான இளைஞர்கள் முதல் 60 வயது பெரியவர்கள் வரை தமிழ் தேசிய அரசியலை பட்டி தொட்டி எங்கு விதைச்சி நம் இளம் நம் வளம் இப்படி எல்லாம் காக்க ஒரு அரசியல் தேவை அப்படிங்கிறதுக்கான தமிழ் தேசிய அரசியலை இந்த மக்கள் மத்தியில் ஊற்றின எங்கள் செந்தமிழன் சீமானண்ணனுக்கு அகவிதின வாழ்த்துக்கள். வாழிய வாழிய பல்லாண்டு வாழ்க.
கையில இருக்கு.
ஹாப்பி பர்த்டே சீமான் பெரியப்பா.
என்ன பிடிக்கும் உங்களுக்கு? சீமான் பெரியப்பா பேச்சா கேட்டிருக்கீங்களா?
ஆ.
என்ன பிடிக்கும் அவர் பேசுறதுல?
அவரு ரொம்ப நல்லவர். அவர் பேசுறதெல்லாம் பிடிக்கும்.
யாரு போட்டு காமிச்சா ஃபர்ஸ்ட் டைம் உங்களுக்கு?
ஆ?
வீட்ல யார் போட்டு காமிச்சா சீமான் பெரியப்பா பேச்சுலாம்?
சஸ்மின் அம்மா.
ஆ?
சஸ்மின் அம்மா.
அம்மா தான் போட்டு காமிச்சாங்களா?
ம்.
என்ன அம்மா இப்ப பிடிக்குதா சீமான் பெரியப்பா? நீங்களே கேப்பீங்களா பேச்சலாம்?
ம்.
பிடிக்குமா? சொல்றத யாராவது சொல்லுங்க.
பிடிக்கும்.
நீங்க யாராவது சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க. சீமான் பெரியப்பா ஏன் பிடிக்க முடியும்?
ரொம்ப நல்லவர். எங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வார். அதனால எனக்கு பிடிக்கும்.
அந்த நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு. இப்ப பெரிய பொண்ணு ஆயிட்டு நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுவீங்களா?
ஆ, போடுவேன்.
அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க சீமான் பெரியப்பா?
சீமான் கட்சி தான் எப்பவுமே போகணும் அப்படின்னு இருக்காங்க. அதனால
அப்படிதான் சொல்லியிருக்காங்க. சீமான் குழந்தை ஓட்டு போடுவீங்களா? பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிருக்காங்க.
ஆ, many more happy returns of the day Seeman பெரியப்பா. Thank you.
Tamil பேரினத்தின் ஒற்றை தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான், தமிழ்தாய் ஈன்றெடுத்த தவழ் புதல்வன், மாற்றத்துக்கான மக்களின் தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
வெத்தவாங்குழியிலேருந்து.
எதுக்காக வந்திருக்கீங்க இங்க?
சீமான் மாமாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுவாங்க.
சொல்லிட்டீங்களா நேர்ல?
ஆ, சொல்லிட்டேன்.
Right, okay. வேற ஏதாவது பிடிக்குமா உங்களுக்கு? பிடிக்குமா சீமான் மாமாவை?
பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்?
100%.
100%. எதனால பிடிக்கும்?
நல்லா பேசுவாங்க.
ரைட்.
நாம் தமிழர் கட்சி.
வணக்கம், என் பேர் சர்ஃபுனிஷா, திருவிக நகர் சட்டமன்ற தொகுதி. அண்ணன் தான் வந்து என்னுடைய அரசியல் ஆசான். அரசியல்னா என்னன்னு எனக்கு புரிய வச்சவர் அவர் தான். அவர் வந்து நாட்டு மக்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கார். அதனால் அவர் வந்து பல்லாண்டு சீரும் சிறப்புமாக வாழணும், அவர் முதலமைச்சர் ஆகணும், நீடூடி வாழணும். அண்ணா, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா.
வணக்கம் தம்பிங்க.
என்ன நிகழ்வுக்கு வந்திருக்கீங்க?
தம்பி, என்னுடைய பேர் வந்து மருத்துவர் செந்தமிழ் செல்வனுங்க, செய்யாறு. நான் உலகில் உள்ள அனைத்து உயிர்களை காப்பதற்காக இறைவனால் அரணையூரில் பிறந்து அனைத்து உயிர்களுக்கும் அரணாக இருக்கும் நம் அண்ணன் சீமானுடைய பிறந்த நாளில் அண்ணனை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக வந்தேன்.
அண்ணன் அவர்களை சந்திச்சிட்டீங்களா?
சந்திச்சாச்சு.
பேசுனீங்களாண்ணா? என்ன பேசுனீங்க? அவர் என்ன பதில் சொன்னாரு?
அண்ணன் கிட்ட வந்து, அண்ணா பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நீங்கள் வாழ்ந்து அனைத்து உயிர்களையும் காப்பாற்றணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய அறப்போர் பணியில் நான் தோள் கொடுக்குறேன். நம்முடைய தலைவர் ஐயா பிரபாகரனுடைய விடுதலை போரில் தான் பங்கு பெற முடியாமல் போனதுக்காக கடலுக்கு இடையில குறுக்க நின்று தடுத்துருச்சு. ஆனால் இங்கே நம்முடைய தாய்மண்ணில் நடக்கக்கூடிய அறிவாயுதம் கொண்டு நடக்கிற அறிவு போரில் நிச்சயம் நான் உங்களுக்கு தோள் கொடுப்பேன்னா அப்படின்னுட்டுன்னு நம்ம அண்ணன்கிட்ட சொன்னேங்க. அண்ணனுக்கு தோள் கொடுக்குற கோடான கோடி தம்பிமார்களை நானும் வருவேனுங்க.
தமிழ்நாட்டை காக்கும் தாய்ப்புலி அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களுக்கு அகவை தின நல்வாழ்த்துக்கள்.
அண்ணனை சந்திச்சிட்டீங்களாக்கா?
சந்திச்சிட்டோம்.
அண்ணன்ட்ட ஏதாவது பேசுனீங்களா?
பேசணும், வாழ்த்து தெரிவித்தோம், மகிழ்ச்சிடா அப்படின்னாரு.
நிகழ்வுக்கு வந்திருக்கீங்க, அண்ணன் பாத்தீங்களா?
அண்ணா பார்த்தாச்சு. பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூட்டம் எங்கேருந்தோ வருது. செய்யூர், விழுப்புரம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட்டம் வருது. அலும் போது இது கூட்டம். இது என்ன போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே வந்திருக்காங்க. ஸோ இந்த வாட்டி நம்மளுக்கு 15% கிட்ட வாக்கு கண்டிப்பாக வந்துடும்.
நீங்க 15% வந்து
அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லத்தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். ஆனால் வந்திருக்கோம், எந்த பிரச்சனையும் இல்லை, சுமூகமாக போகுது எல்லாமே. பெண்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு அண்ணன். சாப்பாடும் நல்ல சாப்பாடு, வரிசையில் படி தான் விடுறாங்க. அண்ணன் முதலமைச்சராக வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் எங்கள் மாதிரி பெண்களுக்கு, மக்களுக்கு.
அண்ணன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இது தமிழினத்தோட ஒரு பெரிய மீட்சிக்கான ஒரு நிகழ்வாக இன்னைக்கு நாங்கள் இதை பார்க்குறோம்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வந்து மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்தோம்.
அந்த இடத்துல களப்பணிகள் எப்படி இருக்கு? நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி எவ்வளவு எதிர்பார்க்கணும்?
நாங்கள் 100% எங்களோட உழைப்புகளை முன்னெடுக்கிறோம். வெற்றி வாய்ப்புன்றது நாங்கள் முன்னெடுக்கிற களப்பணியை வச்சு உறுதியாக வென்றெடுப்போன்றது தான். நாங்கள்
வந்திருக்கீங்க, எதற்காக வந்திருக்கீங்க?
நான் அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். அண்ணன் செந்தமிழ் சீமானன் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்து பார்த்துட்டோம். சார், வாழ்த்து சொல்லியாச்சு.
நாங்கள் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தொகுதி. அண்ணனை பார்த்துட்டு போகலாம். அண்ணன் பிறந்த நாள் வாழ்த்து பார்த்துட்டோம். அண்ணனுக்கு என்னுடைய இணைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம்.
வணக்கம். அண்ணனுக்கு, அண்ணன் சீமான் அண்ணன் அவர்களுக்கு எல்லாருடைய எல்லா உயிர்களுக்கும் சேர்த்து என் வாழ்த்துக்கள், நன்றிகள்.
வணக்கம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிங்க.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? எதனால வந்திருக்கீங்க?
நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதை பார்க்குற எல்லாத்துக்கும் வணக்கம். அது இல்லாமல் நம்ம நாம் தமிழர் கட்சின்னு இல்லாமல் கூட பிறந்தவங்களோ பிறக்காதவங்களோ எங்கள் அண்ணன் சொல்கிற மாதிரி எல்லாமே அண்ணன் தம்பி உறவுகள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கோம். திருச்சி மேற்கு தொகுதியிலேருந்து வந்திருக்கோம்.
எதனால வந்திருக்கீங்க?
இன்னைக்கு எங்கள் அண்ணனோட பிறந்த நாள். அதாவது அந்த பிறந்த நாளுக்கு நாங்கள் வாழ்த்து கூறி அவருக்கு மகிழ்ச்சி அடைய நாங்கள் வந்திருக்கோம்.
எங்கேருந்து வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் வந்திருக்குது இப்போ விருகம்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். இங்கே கோயம்பேடு. ஆமாம், செந்தமிழன் சீமான், தம்பி செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பிறந்த நாளுக்காக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை சொல்றதுக்காக வந்திருக்கேன்.
ப்ரோ, இதுக்கு முன்னாடி ஏதாவது கட்சியில இருந்திருக்கீங்களா? இப்போ எதுக்கு?
இல்லைண்ணா, நான் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நாம் தமிழர் கட்சி தான். 2015 காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். வேறு எந்த கட்சியிலையும் இல்லை. தமிழ் தேசிய கொள்கையில் தான் பயணிச்சிருக்கிறேன். தமிழ் தேசிய கொள்கை உணர்வாக இதாகிடுச்சு. முழுக்க முழுக்க இறுதி வரை தமிழ் தேசிய கொள்கை மட்டும்தான்.
அண்ணனை பிடிக்க காரணம் என்ன?
அண்ணனுடைய பேச்சு பிடிக்கும், அண்ணனுடைய தனிச்ச ஆற்றல் பிடிக்கும், அண்ணனுடைய செயல்கள் பிடிக்கும், அண்ணனுடைய கொள்கைகள் பிடிக்கும். மொத்தத்தில் அண்ணனே பிடிக்கும். இதில் பிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது?
எதனால பிடிக்கும்?
அண்ணனுடைய தனிச்சு நிற்கிற அந்த இது பிடிக்கும். ரெண்டாவது வந்து கொள்கை ரீதியாக அண்ணன் வந்து நிறையா கருத்துக்களை முன் வைக்கிறாங்க, அது பிடிக்கும். சமரசம் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகிட்டையும் அந்த தர்க்கம் செய்கிற வாதம் பிடிக்கும். ரெண்டாவது வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்குற மத்தியில் வாக்குக்கு பணம் கொடுக்காம கட்சி நடத்துகிற அந்த விதிமுறைகள் பிடிக்கும். 234 தொகுதியிலையும் பெண் வேட்பாளரையும் ஆண் வேட்பாளரையும் சரிக்கு சரியாக வேட்பாளரை நிப்பாட்டுற இது பிடிக்கும்.
கடல் மாநாடு பத்தி கொஞ்சம் பேசலாம்.
நான் வந்து தூத்துக்குடி மாவட்டம் தான். கடல் மாநாடு வந்து எங்கள் மாவட்டத்தில் தான் போடுறதா சொல்கிறாங்க. கடல் மாநாடு வந்து நாங்கள் மிகவும் எதிர்பார்ப்போடு இருக்கோம். அந்த மாநாடு வந்து கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்குவோம். மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த கடல் மாநாடு. கடலுக்கு மாநாடு இது வரைக்கும் அரசியல் கட்சி யாருமே போட்டதில்லை. அண்ணன் வந்து முதல் முறையாக கடலுக்கு மாநாடு போடுறாங்க. அந்த மாநாடு வந்து மிகவும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது.
இல்ல, இன்னைக்கு விஜய் வந்திருக்கிறதுனால உங்களோட வாக்குகள் குறையும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. விஜய் வந்திருக்கலாம். விஜய்க்கு வந்து சும்மா கூட்டம் கூடுது. அவங்க கூட்டம் கூடுறவங்களாம் ஓட்டர்ஸே கிடையாது. சும்மா போய் கூட்டமாக கூடுறாங்க. பார்த்தா சோசியல் மீடியாவில் கூட ஆளாளுக்கு ஒரு ஃபோனை வச்சுட்டு சும்மா என்னத்தையா மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் விஜய் வர்றதுனால அண்ணனுடைய வாக்கு சதவீதம் வந்து கூடாது. அண்ணனுடைய வாக்கு சதவீதம் வந்து அண்ணனுடைய வாக்கு சதவீதம் தான் கூடுமே தவிர விஜயோடைய வாக்கு சதவீதம் வந்து ஒருபோதும் கூட வாய்ப்பு இல்லை.
ஓகே, ஆனா இன்னைக்கு உள்ளதுக்கு வந்து விஜய்க்கு வந்து அதிகமான ஆதரவு இருக்கிற மாதிரி கருத்து கணிப்புகள் ரங்கராஜ் பாண்டே போன்றவங்க கருத்து கணிப்புகள் வெளியிடுறாங்க. விஜய்க்கு 26% இருக்கிறதாவோ சீமானுக்கு வந்து 6% தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட பின்பம். சும்மா பணம் வாங்கிட்டு ஏதாச்சும் ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. சும்மா மீடியா வியூஸ்க்காண்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மிச்சப்படி விஜய்க்கெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. ஊடக வெளிச்சம்லாம் ஒன்றுமே கிடையாது. ஊடக வெளிச்சத்தை வச்சு சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் நடிப்பு சினிமா ஃபீல்டில் இருந்தனால அண்ணனுக்கு இருக்கிற ஆதரவு கூட விஜய்க்கு வந்து இதாகாது. அண்ணன் வந்து இத்தனை காலம் தமிழ் தேசியத்தை வந்து கட்டி எழுப்பி வச்சிருக்காப்புல. அண்ணன் தான் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு உண்டு 2026 தேர்தலில்.